Hello, good morning, very good morning. இனிய காலை வணக்கம். This is Doctor Ramanathan Archuna. என்ன உங்களுக்கு எல்லாவே எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ரெண்டு விஷயம் சம்பந்தமாக லைவ்ல, மூன்று விஷயம் சம்பந்தமாக லைவ்ல தெரிவிக்கணும். முதலாவது சீமான் uh, எனப்படுகின்ற uh, இந்தியாவினுடைய அரசியல். இரண்டாவது வந்து எங்களுடைய தம்பிராசா அவர்கள் ரெண்டாவது. மூன்றாவது வந்து ஓகே மூன்றாவது ஞாபகம் இல்லை, ரைட். இப்போ முதலாவது சீமானுடைய விஷயத்தை பார்ப்போம். அடுத்து இந்த வாட்ஸ்அப் குரூப் மூன்றாவது, ரைட். சீமானோட விஷயத்தை பார்ப்போம். சீமான் வந்து நான் இப்போ இந்த முப்பத்தெட்டு வருஷ வரலாற்றில் வந்து நான் சீமானோட ஒரு பேச்சை கூட இந்த வரைக்கும் ஃபேஸ்புக்லேயோ ஒன்றுலையோ முழுசாக கேட்டதில்லை. Okay, that should be very clear. சீமானுடைய ஒரு பேச்சையும் கேட்டதும் இல்லை, ஒரு இதுகளையும் பகிர்ந்ததும் இல்லை இந்த வரைக்கும். என்னுடைய சீமானுடைய என்னுடைய முகப்புத்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வசனம் கூட சீமான் எனப்படுவ படுகின்ற இது சம்பந்தமாக கதைத்ததே இல்லை, சரிதானே? ஆனால் சில நேரங்களில் கதைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. முக்கியமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் எங்களுடைய தேசியம் மேதகு என்றதெல்லாம் எங்களுடைய சொத்து. அது தமிழன், இலங்கை தமிழ் என்ற சொத்து. அதை அடவு வச்சு ஒரு ஆள் அரசியல் செய்து அந்த அரசியலால் இந்திய அரசியல் செய்ய கூடாதுன்றது. பாசறையில் வந்து ஒரு நாள் உணவு உண்டு விட்டு அவரோட இருந்து கதைத்து விட்டு போனதற்காக, இப்போ உதாரணத்துக்கு தம்பிராசாவை நான் ஒரு போட்டோ போட்டு வைத்ததற்காக தம்பிரா சொல்லுகிறார் அர்ச்சுனாவை வழி நடத்துகிறேன் என்று. வெரி சாரி, அது இந்த சொந்த அண்ணா இருக்கே இயலாத விஷயம். அதே மாதிரி சீமான் வந்து எங்களுடைய பாசற தலைவனுடைய மேதகினுடைய வீட்டிற்கு வந்து ஒரு நாள் விருந்தாளியாக இருந்து விட்டு சென்றிருக்கலாம். அல்லது இந்தியா போகின்ற நேரங்கள் இப்போது நான் தம்பிராசாவோட கண்ட ரோட்டில் கண்டு காய்க்கையில் தோளில் போட்டு படம் எடுத்த மாதிரி ரெண்டு படங்கள் எடுத்திருக்கலாம். எங்களுடைய மேதகவும் ஒரு அப்பாவி, ஆதலால் அந்த படங்களை வைத்து பிழைக்கின்றவர்கள் தான் இப்போது பெரிய பெரிய ரீச்சா பாச்சா எல்லாம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த வகையில் தமிழ்நாட்டின் அடுத்த துரோகியா என்னை பொறுத்த வரைக்கும் நான் சீமானை பார்க்குறேன். சில பேர் இப்போ எனக்கு மெசேஜ் போட்டிருக்கணும், நீங்கள் சீமானை பற்றி கதைச்சபடியா உங்களுடைய முன்னேற்றம் எல்லாம் தடப்படும், உங்களுடைய என்ன சொல்றது ஃபேம் எல்லாம் போயிடும், உங்களுக்கு பிரச்சனை வரும், இந்தியாவிலேருந்து பிரச்சனை வந்து இல்லை. பூகோள அரசியல் எனக்கு நல்லாவே தெரியும். சஜித்தோட நிற்கிறது தான் இந்தியா, அதனால தான் இவர் வந்து எதிராக நிற்கிறார், யார் சீமான் எதிராக நிற்கிறார். எந்த தலைவனுண்ட கொடியை விற்கிறதுக்கும் எந்த தலைவனுண்ட கொள்கையில விற்கிறதுக்கும் சீமான் இல்லை, யாருக்கும் அது அனுமதி இல்லை, அது எனக்கும் அனுமதி இல்லை. நானும் அதை செய்ய மாட்டேன். நானும் ஒரு நாளைக்கு தலைவன்ற பேரால் அரசியல் செய்கிறதோ அல்லது வந்து தலைவரை நான் வந்து தலைவரை பார்த்து நான் கதைக்க போனான் என்று சொல்றோம் இல்லை. நான் படங்கள்ல தான் பார்த்துருக்கிறேன், பாட்டுகளில் தான் பார்த்துருக்கேன். அப்பா கதை கேட்க அப்பா சொல்றாரு தான் போய் பார்த்துட்டு வந்தேன் நான் அண்ணே என்று. அப்படியான நேரங்களில் சந்தோஷப்பட்டிருக்கேன். அப்பாட்ட கேட்டிருக்கேன், எனக்கு ஒருக்கா பார்க்கணும் அப்பான்னு. அப்பா சொன்னார் ரோயல் நைனேபி என்று சொல்லி உன்னை வந்து தன்னுடைய பொறுப்பாளர் கூட்டி கொண்டு வரேன்னு வர சொல்லியிருக்கேன்னு சொல்லி அவரை பொறுப்பாளர் போய் சந்திக்கிறேன். ஆனால் அப்படி அண்ணியெல்லாம் போய் சந்திக்கிற அளவுக்கு பெரிய ஆட்கள் இல்லை தானே நாங்கள். ஸோ அதில் உண்மையை விளங்கி கொண்டு மேதகுன்றது எங்கண்ட காலத்தின் காலத்துக்கு காலமாக அழியாத ஒரு சொத்து. விக்னி விக்யானம் இதை பார்த்து கொண்டிருப்பீங்க. நீங்கள் உங்களோட கருத்தை உங்களோட ஃபேஸ்புக்கில் போடுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். எங்களோட மேதகு, எங்களுடைய இனப்போராட்டம், எங்களோட வலி, எங்கள்ட நாற்பத்தி நாலாயிரம், அது எங்களுடைய என்று சொல்றதுல எனக்கு ஒரு சந்தோஷம். நாற்பத்தி நாலாயிரம் எங்களோட ரத்த உறவுகள் நாங்கள் இழந்தது, அது நிலைமையா இருக்கட்டும் உரிமையா இருக்கட்டும், எங்களோட மூச்சு காட்டாக இருக்கணும். இந்த நாகேந்திரன் தர்ஷன் ஓடி வந்துட்டார் டப்புண்டு அவரை பிளாக் போடணும் வேற ஒருத்தர். இப்படி சீமானுக்கு பிளாக் நாகேந்திரன் தர்ஷன், இப்படி சீமானுக்கு வால் பிடிக்கிற வாலிய வாளுகள். அவர் எங்கண்ட இந்தியாவிலேருந்து போய் எல்லா வெளிநாட்டிலையும் இலங்கை தமிழண்ட காசுல தன்னுடைய அரசியலை இந்தியாவில் செய்து கொண்டிருக்கார். அது எனக்கு பிடிக்கல. அது எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, வெரி சாரி. நீங்க எந்த பெரிய புக்கா இருந்தாலும் எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல. எந்த தமிழண்ட காசை, எந்த தமிழண்ட கொடியை, எந்த கொடி அது, எந்த கொடி என்றால் அது எந்த கொடி இல்லடா, எங்கண்ட நாட்டு கொடி, சரிதானே? அது அதுகளை வச்சு விற்கிறதுக்கு வந்து எந்த உரிமையும் யாருக்கும் இல்லை. அப்ப நீங்க கேட்பீங்க, அப்ப நீங்க விற்கிறீங்க இல்லை, நானும் அந்த அரசியல் செய்ய மாட்டேன், சரிதானே? நான் இப்போதைக்கு என்னுடைய அரசியல் கொள்கை வந்து கஷ்டப்பட்டாக்களையும் போரால பாதிக்கப்பட்டாக்களையும் எங்களுடைய சமூகத்தையும் திருப்பி கட்டியெழுப்புறதுதான் அரசியலை அல்ல அன்றி சீமான் மாதிரி எங்களுடைய அந்த கொடி இந்த கொடி மீண்டும் தமிழ்லாம் கிடைக்குமெல்லாம் சொல்ல போறதும் இல்லை. அது தேவையில்லாத ஆணி. இப்போ இருக்கிற நிலைமையில யாழ்ப்பாணத்திலேயோ மட்டக்களப்பிலேயோ மன்னால இருக்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் தேவை நான் தமிழன் என்று சொல்லி ஒரு இடத்துல போய் வாழக்கூடிய நிலைமை. நேற்று பார்த்துருப்பீங்க, அனுராதபுரத்தில் வந்து அந்த தமிழ் பாட்டு தான் போய் கொண்டிருக்குது அவங்களுடைய ஒரு ஃபேமஸான ஹோட்டலில். So that's where the reconciliation between the communities comes to play. அதை விட்டுட்டு நாங்கள் அங்கே இருந்து காசு சேர்க்கிறோம் உண்டியல். எங்கள்கிட்ட பெரியப்பாண்ட மகனுக்கே சுற்றுருக்கேன் நேற்று. ஏனென்றால் அவர் வந்து சீமாண்ட பேர்ல உழைச்சி குரூசிப்பில் அவர்கிட்ட ஃபேஸ்புக்கில் போய் பார்த்து நரேந்திரா பேர் நிறைய நித்தியாண்டு இருக்கிறார். நினைக்கிறேன் அண்ணிட்ட ஃபேஸ்புக் போர்டுக்கு க்ரூஷிப்பில் போய் உழைக்கிற அளவுக்கு எனக்கு க்ரூஷிப்பை எனக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கே வெக்கமாக இருக்கு. ஏன்னா நான் வாழ்க்கையில் பார்த்ததும் இல்லை, பார்க்க போகிறதும் இல்லை, எனக்கு அப்படி ஆசையும் இல்லை. க்ரூஸ் ஷிப்னு சொல்லுவானுங்க. ஃப்ளைட்டில் ரெண்டு வரைக்கும் ஏறுறேன் இல்லை. ஸோ நான் ஏறாமல் இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். அப்படி ஏறதா இருந்தாலும் அது எந்த சொந்த காசுல ஏறி போய் வர்றதா தான் இருக்கு. எத்தனையோ பேர் சொல்லி போட்டு உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுற ஒரு ட்ரிப் ஒன்று வந்துட்டு போங்க, கனடாக்கு ஒரு ட்ரிப் ஒன்று வந்துருங்க, அமெரிக்காவுக்கு ட்ரிப் ஒன்று வந்து. சில நேரங்களில் இருந்து யோசித்ததுண்டு நாங்கள், நான் ஏன் வெளிநாடு போகக்கூடாது அப்போ மனசுக்கு யோசிக்கிறது. இப்படி எல்லாரும் ஓடிட்டு அங்கேருந்து எங்கண்ட கொடியில தூக்கி கொண்டு ரோட்டு வழியை நடந்து சீமான் சீமான் என்று கத்தினால், இப்போ எங்கண்ட சகோதரங்கள் எங்கண்ட உறவுகள் இருந்து லண்டன்லையும் அங்கேயும் இங்கேயும் கத்துது, அது வேற பிரச்சனை. அவன் சூடுவனவன், சுடுபட்டவன், சண்டைக்கு நின்றவன், கந்த காத்துல வந்து மூஞ்ச சுவாசிச்சவன், அவன் கத்துறான் வெளியில. அது வந்து எங்கட போராட்ட ச உறவு, எங்கண்ட எங்கட புலம்பெயர் உறவு, சரிதானே? புலம்பெயர் தமிழர் இல்லை, புலம்பெயர் உறவு. இவர் சீமான் என்றவர் வந்து அன்னையோட ஒரு நாள் சாப்பிட்டுட்டு வந்து அந்த படத்தை வச்சுக்கொண்டு இந்தியாவில் அரசியல் செய்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பது அண்ணன் போய்களை இவ என்ன செஞ்சவ, ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் சீமானால என்ன செய்யப்பட்டது, அவ்வளவுதான் மட்டும் கேட்கிறேன். இப்போ நான் என்ன ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கொள்றதுக்காண்டியோ அல்லது இதுல வந்து நான் எனக்கு எதிராக ஒருத்தரும் இருக்கக்கூடாது எல்லாரையும் சொல்றணுண்டு இல்லை என்ற மனசுல இருக்கிறது. ரெண்டாயிரம் இந்த வரைக்கும் நான் சீமாண்ட ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணவில்லை, கேட்டதும் இல்லை. சில நேரம் அண்ணா மேல அடிச்சு சீமாண்ட கதையை பார்த்தீங்கன்னா உங்களோட சூப்பராக இருக்குன்னு போட்டு வச்சிருவேன். ஏன் சொல்லுங்க, எனக்கு அதுக்கு டைமும் இருக்கிறே இல்லை. நான் படிக்கிறது தான் இந்த தொழிலாக இருந்தது, டைமும் இருக்கிறே இல்லை. அதை விட எனக்கு வந்து தேவையில்லாத அணி அன்னையே இல்லையாம், கடல்ல மீனே இல்லையாம். அதுக்கு பிறகு நாங்கள் அது என்ன, இது ஏஐயில் ஒரு வீடியோ வந்திருக்குது, எனக்கு அதில் நம்பிக்கையில் இருந்தால் எல்லாரையும் விட சந்தோஷப்படுறது நானாக தான் இருப்பேன். எனக்கு என்ன கவலை என்றால் சீமான், ஸ்ரீதரன் அப்படி கையை பிடிச்சு கொண்ட ஒரு ஃபோட்டோ, தம்பி அந்த அரசியல் இல்லை, இப்போ இருக்கிற மாதிரியே இதே காரில் சாவும் வரைக்கும் இருந்து சாவன், அதுதான் இந்த அரசியல். விரும்பினா வாங்குவோம் இந்த அரசியலுக்கு, இல்லையண்டா சீமான் நீங்க தொக்குப்பிடியை போட்டு கொண்டு போய் இந்தியாவில் ரெண்டு கொடியை சுத்தினாலும் சரி, என்னன்னா சுத்தினா நாங்கள் இலங்கைகள் இருக்கணும், ஐக்கிய இலங்கைகளை இருக்கணும். இங்க சிங்களவர்களையோ முஸ்லிம் முஸ்லிம்களையோ எதிர்க்கு எதிர்த்து நாங்கள் அரசியல் செய்யக்கூடாது, இன அரசியல் கூடாது. எனக்கு இந்த அப்ப நீங்க சொல்லுவீங்களா இப்ப முஸ்லீம் பற்றி பற்றி எல்லாம் கூடாம எழுதுறீங்களா அப்படி இப்படின்ட்டு இல்லை. அவை என்ன மேடையை விட்டு ரக்கி அவையில இப்ப ரெண்டு பேரும் வந்து கத்துவினம் தானே இதுல கக்கபுக்கா கக்கபுக்கான்னு சொல்லி அவையே தான் நான் சோனி என்று பேசியிருக்கிறேன். ஏனென்றால் அது அவர்களுடைய அந்த ஒன்று ரெண்டு பேரை வச்சுக்கொண்டு, உதாரணத்துக்கு என்ன வச்சுக்கொண்டு தமிழினத்தை நீங்கள் என்ன சொல்றது, அதாவது வந்து ரீப்ரசன்ட் பண்ண இயலாது. அதாவது ரிசர்ச் செய்தாக்களுக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ தமிழகத்தில் எவ்வளவு ஒரு கருத்துள்ளாக்கள் இருப்பினும் அதே மாதிரி ஒன்று ரெண்டு கத்துற அல்லது இந்த ப்ரொஃபைலில் ஒரு முஸ்லீம்கிட்ட பேரை போட்டு கத்துற தமிழனா கூட இருக்கலாம். கண்ண முஸ்லீம் பேர் அப்படி எடுத்து சொல்லிட்டாங்க, அண்ணா பிள்ளையா விளங்கி வச்சிருக்கீங்க, வாங்கோ கதைப்பம், நாங்கள் உங்களை பின்னால் நிற்கிறோம். ஆனால் நீங்கள் உங்களோட சமுதாயத்தில், உங்களோட சமூகத்தில், உங்களோட இனத்தில், உங்களோட மொழியில, உங்களோட மார்க்கத்தில் ஒரு அர்ச்சுனாவை தேடிக்கொள்ளுங்க. நான் தமிழனா பிறந்தவன், தமிழனுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். அதுக்காண்டி உங்களோட எதிர்க்கிறதோ இல்லாட்டி உங்களோட பிரச்சனை படுறதோ என்னுடைய இதுவும் இல்லை. முக்கியமாக சீமான் சம்பந்தமாக இந்த சொல்கிற இந்த கருத்துக்கு முக்கியமான காரணம், சீமான் எனப்பட்ட என்ற தனிப்பட்ட நபர் சரிதானே? ஒரு நாளுமே எங்களுடைய இன போராட்டம் முப்பது வருடம், இப்போ ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணா கூட பதினேழு வருஷம், இங்கே இருபத்தி நாலு வருஷம், இருபத்தி நாலு பத்தும் முப்பத்தி நாலு ஒரு நாற்பத்தொரு வருஷமா நாங்கள் பட்ட துன்பங்கள் எல்லாத்தையுமே எண்பத்தி மூணு கலவரத்துக்கு பிறகு இன்றைக்கோ நேற்றைக்கோ வந்த சீமான் அல்லது அன்னையோட ஒரு நாள் எங்கேயாவது காட்டுக்குள்ள இருந்து படம் எடுத்து போட்டு அந்த படத்தை வச்சுக்கொண்டு அன்னையோட இப்படி தெரியும். இப்போ தம்பிராசா சொல்லி கொண்டு சொல்றாரு அவரை இயக்குறது நான் தான் சொல்லி. நேற்று இந்த கன நீதிபதிகள் கேட்டால் நீங்கள் தம்பிராசா கோல் பண்ணிக்கணும். நான் ரெண்டு மாதமா கோல் பண்றேன். எனக்கு அவருக்கு யாருண்டே தெரியாது. அவர் ஒரு சாதாரண பொதுமகன், அவ்வளவுதான். இவ பின்னால வந்து நின்று கடைசி அர்ச்சுனாவை இயக்குறது நாங்கள் தான், அது நாங்கள் தான், இது நாங்கள் தான் சொல்லி அரைக்க விட்டு போயிடுவேன். நம்ம நேற்றும் பார்த்து நான் நான் அர்ச்சுனாவோட போராட்டம் நல்லா அது நல்ல வந்து இப்போ தம்பிராசாவும் இதுக்குள்ள ஒரு புள்ளி மாதிரி வெளிக்கிறார். இனி அடக்குமுறைக்கான ஜனநாயக போராட்டம் ஒன்று ஒன்றை கொண்டு வரார். திருப்பி ஒரு இது ஒன்றை ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவார். அப்போ அதை எனக்கு பற்றி அதை பற்றி என்ன பொதட் I don't care. எங்களுடைய அரசியல் வந்து ஒருத்தரையும் பாதிக்காம நீங்கள் உங்களோட அரசியலை செய்துன்னு போங்க. நீங்கள் நல்ல வேண்டாம் சனம் உங்களுக்கு ஓட் போடும். இப்போ உமாச்சந்திர பிரகாஷா இருக்கட்டும், அல்லது வந்து இப்போ புதுசாக வர எங்களோட தம்பிராசா கூட அரசியல் கட்சி என்ன துறைக்கு நாளை தொடங்கலாம். சனம் உங்களை நம்பி நல்ல நினைச்சா உங்களுக்கு ஓட்டை போட்டால் நீங்கள் போய் நல்லா செய்ய போறீங்கன்னா செய்யுங்க. இது ஒரு காலம் உங்களை நம்பி சனம் போடையில தானே ஓட்டுண்டு. நீங்கள் அறுபத்தஞ்சு வயசு தானே ஐயா. அப்போ நீங்கள் இதுக்குள்ளேயும் பூந்து எந்த அரசியலையும் குழப்பி அமைச்சர் சொல்றாருண்டாக்காண்டு இஞ்சோடியை வந்து நின்று போய் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்போட போய் நின்று கொண்டு திருப்பி இஞ்சோடி வந்து வந்து நின்று இந்த அந்த குப்பாடி அரசியல் வேண்டாம். நான் என்னுடைய அரசியல் கட்சி சார்ந்தவன் என்று மயூரன் சிவபிரகாசனம் மட்டும்தான் சொல்லியிருக்கேன் இது வரைக்கும். மிச்சம் முழு பேரும் எனக்கு சப்போர்ட் தரணும். எஸ், we will filter, ஒன்றொண்டா ஃபில்டர் பண்ணி தான் நாங்கள் அதை பார்ப்போம். அதை விட்டுட்டு எடுத்த வீச்சுக்கு எல்லாருமே இந்த அரசியல் கட்சியில் சேரல. அது சேர்க்கிற நேரம், அந்த சேர நேரம் அரசியல் கட்சிக்கு ஒரு கொள்ளை இருக்கும். இந்த கொள்ளையை மீறினா நீங்கள் வெளியில் அனுப்பப்படுவீங்கன்னு சொல்லி ஒரு கட்டமைப்பை உருவாக்குவோம். அதெல்லாம் உருவாக்கின பிறகுதான் அரசியல் கட்சிக்கு ஆக்கள் சேர்க்கிறது. இல்லைன்னு சொன்னா உங்களோட அரசியல் கட்சியின் பேரை சொல்லுங்கோ. அரசியல் எடுத்த வீச்சுக்கெல்லாம் அப்படி செய்யல ராசா. ஒரு பெரிய ஒரு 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 சேத்துக்குள்ள நிக்கிறோம். இதுக்குள்ள இருந்து பூத்து வெளியில வாரேன்னு சொன்னா சரியான கஷ்டம். எடுத்த வயசுக்கு டொயிங்கன வந்து நிக்கல. அது ஒவ்வொரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் எடுக்கணும். அதுக்குரிய வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. அதுக்கு சிவபிரகாசம் மயூரன் வந்து முழு மூச்சா அவன் இதுல அவன் அட்வைஸ் தான் இது போய்கொண்டிருக்கு. He will be the secretary. இந்த எங்கண்ட கட்சியினுடைய செக்ரட்டரி வந்து சிவ சிவபுரம் மயூரன் மயூரன் தான் இருப்பார். அது கூட கட்சியில வந்து நாங்கள் ஓப்பனா சொல்லி போட்டு விரும்பினா இணையலாம், விரும்பாடி இணையலாம். ஏன் மயூரன் இருக்கணும், நான் இருக்கலான்னு கேட்கிறேன், வீட்டை போகலாம். அது அவனுக்கு கண்டு கொடுத்துருக்கேன். அவன் வந்து ஐலண்ட்ல மெஸ்ல ஃபர்ஸ்டா ஃபர்ஸ்டா வந்தவன். என்னை விட அவன் பல மடங்கு புத்திசாலி. ஸோ அவனை கொண்டு வந்து இதுல விட்டுட்டு இந்த இயக்கத்தை அல்லது இயக்கம் மீன்ஸ் இந்த கட்டமைப்பை இயங்க பண்றதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு புத்திசாலித்தனமான முடிவு. ஏன் மயூரனுக்கு மட்டும் இப்படி, ஏன் மயூரனுக்கு மட்டும் இப்படி என்றால் அப்ப நீங்கள் வர தேவையில்லை, அவன் சொல்றாக்களை போட்டுக்கொண்டு செய்வோம். சரி, அது முதலாவது பிரச்சனை. சீமாண்ட பிரச்சனை முடிச்சிட்டேன். இனி சீமாண்ட பிரச்சனை ஒருத்தரும் கதைக்க வேண்டாம், ஒரு அறிக்கையும் விட வேண்டாம்.
விஎஃப்எக்ஸ் சார்லஸ் வீட்டை போட்டு வாங்கோ. பாருங்க வாரம். அது நான் வடிவாக சொல்லிட்டேன். ரெண்டாவது கிளியராக சொல்கிறேன், எங்கள்கிட்ட தம்பிராசான்ற பிரச்சனை. தம்பிராசான்றவரை பற்றி எனக்கு தெரியாது. எனக்கு ஆதரவு தந்தவர், அவர் வந்து நின்றவர். அதற்கு பிறகு அவருடைய கதையல் பேச்சு பிரச்சனையாக இருந்தது. எங்களோட பாலா விக்னேஸ்வரன் அண்ணாக்களோட எல்லாம் அவர் கொழுவினவர். பாலா விக்னேஸ்வரன் அண்ணா அவர் தான் வந்து உண்மையாகவே எனக்கு ஆஸ்திரேலியாவில் இருந்து என்ன என்னுடைய கட்டமைப்பை வந்து ஒழுங்குபடுத்தி, அதாவது வயசு கூடினவர் என்றபடியால் அவர் அவரை நான் ஒரு அண்டன் பாலசிங்கமாகவே கருதுறேன் இப்போவும். அவருக்கு அவர் புலவிட்டா பேச்சு தான், அது என்ன ஸ்டைல். ஆனால் அவரோட கதைச்சா நாலு மணித்தியாலும் கதைப்பேன். அவர் ஸ்கிரீன்ஷாட்டே வச்சிருக்கார், மூன்று மணித்தியாலும் தொடர்ந்து ஃபோனில் கதைச்சதுக்கு. அவர் அதை போடுவார், நான் போட சொல்றேன். என்னடா இல்லை ஸ்கிரீன்ஷாட். நான் அவர்கிட்ட சொன்னா, ஆனால் ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு வைங்க, நாளைக்கு யாராவது உங்களை கேள்வி கேட்டா நீ ஏன் இப்படி செய்கிறேன்னு சொல்லுங்கோ, இது அவன் சொல்லித்தான் செய்கிறேன். அந்த இடத்துக்கு அவருக்கு ஒரு இது ஒன்று கொடுத்து வச்சிருக்கிறேன். பட் அவரோட இந்த கொள்ளைக்கு வேறாட்டி இங்கேருந்து வெளியெடுத்து வெளியே விட்டு வெளியே விட்டுறோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதால எங்கண்ட தம்பிராசான்றவர்கிட்ட தனி அரசியலை விரும்பினாக்கள் அவரோட பின்னுக்கு போய் நின்று செய்து கொண்டிருக்கோம். ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் உங்களை கூப்பிட மாட்டேன். பட் எனக்கான அரசியல்ல வந்து தம்பிராசாக்கு இடம் இல்லை, சரிதானே? அவர் அவர் என்னை பற்றி என்ன சொல்லலாம், எனக்காண்டி ஜெயிலுக்கு போயிட்டு வரலாம், தீ குளிக்கலாம், உண்ணாவிரதம் இருக்கலாம், அவருக்கு இடம் இல்லை. என்னுடைய அவருடைய பேக்ரவுண்ட் ஃபுல்காக ஸ்டடி பண்ணியிருக்கிறேன். அவர் போராட்ட காலத்துல வந்து தலைவரால் சேர்க்கப்பட்ட காசுல வச்சுக்கொண்டு இங்கே வெள்ளவத்தில் பில்டிங்குகள் எல்லாம் பிரச்சனை. ஸோ சோ மெனி இஷ்யூஸ் அதையா. ஸோ தம்பிராசா பற்றி நான் கேட்கவில்லை. அவர் செய்த உதவியல் என்று நினைச்சு கொள்றார்களுக்கு நன்றி. இப்போ நீங்கள் சொல்லுவீங்க நன்றி இல்லாத ஆளிவர் என்று. உண்மையாகவே அவர் எனக்கு உதவி செய்தவர் என்று நான் கேட்டு செய்தால் தான் உதவி. தானா வந்து சும்மா ரோட்டில் போகிற ஒருத்தன் தூக்கி அவர் ஆயிரம் ரூபா அரைஞ்சு போட்டு இவருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன்னு சொல்லிக்கொண்டே இருக்கல. அது நான் கேட்டு அவர்கிட்ட இது வரைக்கும் ஒரு உதவியும் செய்யலை. ஒருக்கா நான் சொல்லியிருக்கேன் கால் பண்ணி தம்பிராசான ஒருக்கா அந்த இதுக்கு வாங்குவோம், இதுக்கு நொதர்ன் ப்ரொவின்ஸ் டயலாக்கு வாங்குவோம், அங்கே வந்து கதையும் கொண்டு நான் சொல்லல கத்த குளறி எல்லாம் சேர்த்துல பப்ளிக் ரீப்ரசன்டேஷன் வேணும்னு சொல்லி லால் பனாப்பட்டி சார் சொன்னவர் எனக்கு கூட்டிட்டு வாங்கணும். அந்த ரெக்கார்டிங்கும் போட்டிருக்கேன் நான். அப்போ நான் சொன்னேன் ஒரு டை கட்டின மனுஷன் வந்து இதுல இருந்து கதை கட்டும் வயசு போன மனுஷன் எல்லாரும் கேட்பின மாட்டேன். அதுக்காண்டி அங்கே விழுந்து குளறி மினிஸ்டரோட சண்டை பிடிச்சு அதெல்லாம் எனக்கு செய்ய தெரியல. Maybe he is not suitable for the எங்கண்ட கட்சி. But as a human being is a nice person நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியாது. ஸோ சம்பிராசான கதையும் அவுட், சீமாண்ட கதையும் அவுட். இன்னொரு விஷயம் ஒன்று சொல்ல வலிக்கிட்டு நான் மற்றது வந்து இந்த வெளிநாட்டில் காசு சேர்க்கிற கதை வாட்ஸ்அப் குரூப் கதை. வாட்ஸ்அப் குரூப்பை கிரியேட் பண்ணி விட்டு நான் அதுக்கு அட்மின் போட்டிருக்கேன். அதில் இருக்கிறார்கள் ஒவ்வொருவரால ரங்கி போகிறதுக்கு காரணம் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தேவையில்லாம கதை வந்து தங்களுக்குள்ள அடிபடினன்றது மட்டும்தான் அதுக்குரிய காரணம். வாட்ஸ்அப் குரூப்பை கட்டமைக்க வேண்டிய தேவையில்லை. எனக்கு என் ஃபேஸ்புக்கில் இருக்குது, ஃபேஸ்புக்கை எல்லாருமே தொடரலாம், ஃபேஸ்புக்கில் நான் எல்லாம் போடுவேன். வாட்ஸ்அப் குரூப்பில் திருப்பி இவ போடுற கதையில வாட்சி கொண்டுறதுக்கு இல்லாது. வேணுமெண்டா ஃபேஸ்புக்கில் வந்து எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுகளுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மற்றது என்ன கோவிக்காதீங்க. இப்போ நான் இப்போ கோல் ஆன்சர் பண்ணினா உமக்கு இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கோல் எடுக்கிறேன். நான் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் ஸ்க்ரீன்ஷாட்டே போட்டு விடலாம் வேணுமென்றால் மூவாயிரம் தரம் கோல் எடுக்கிறேன். நீர் எனக்கு ஆன்சர் பண்ணுறீங்க, என்ன பெரிய ஆளோட எல்லாருமே பேசுறீர்கள். அதால இப்போ கோலையும் ஆன்சர் பயமா பயங்கர பயமாக கிடக்கு. ஒரு ஆளோட ஒருக்கா காய்ச்சா திருப்பி ரெண்டாயிரம் தரம். உதய் கமல் நேசன் நன்றி, பொறுங்க வாரம் போட்டு வாங்கோ, நல்ல படம். ரைட். இப்போ அதால நான் ஆரோன் என்பால் எல்லாம் வந்து வார ப்ரொஃபைல்களை பார்த்தீங்கன்னா தான் பிரச்சனை. சரி, எப்பவுமே அரசியலுக்கு வந்து எதிர் எதிரிகள் இருந்தான் ஆவினம். இது வந்து அரசியல் வந்து நாங்கள் ஐஸ்கிரீமுக்கு விற்கிற வேலை இல்லை தானே. இங்கிலீஷில் சொல்லுவாங்க, if you want make everybody happy sell ice cream வந்து. ராமனா அர்ச்சுனா ஐஸ்கிரீம் கடையண்டு வித்தா தான் இவனுங்களை எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. வெரி சாரி, உங்களை கனவேற்ற பிழைப்பு படுத்துட்டு இப்ப உங்களுக்கு இன்கம் இல்லையாமன்னு கேள்விப்பட்டேன். வெளிநாடுகளில் உங்களோட உண்டியல்ல போட்டு நிரம்புறது இல்லையாமன்னு கேள்விப்பட்டேன். அந்த எங்களோட மாவீரர் தினம் அதுகளுக்கெல்லாம் நீங்கள் சேர்த்து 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 கொண்டாடுற அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முட்டு கொண்டு போதான்னு கேள்விப்பட்டேன். அதுக்காண்டி நான் சொல்லல, அவைக்கு போடாங்க, எனக்கு தான் எனக்கும் வேண்டாம் அவைக்கும் வேண்டாம். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற காசை நீங்களே வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் நீங்க வாங்கோ, எங்கள்ட ஸ்ரீலங்காவுக்கு போய் முல்லைத்தீவுல ஒரு வீட்டை பாருங்க இப்படி இருக்காண்டு அவையோட கதைச்சு அந்த நின்று அந்த வீட்டை கட்டி கொடுத்து போட்டு அதில் ஒரு வருமானத்துக்கு ஒரு நாலு ஆடு மாடு கோழியில வேண்டி விட்டு போங்கோ. அதை விட்டுட்டு என்னோடையும் கதைக்க வேண்டாம். அதை விட்டுட்டு சீமான்கிட்ட கொடுத்து சீமானால இந்த சாமான் கொண்டு வந்து விற்க இயலாது, சரிதானே? அதை விட அந்த யூடியூப்ல கணவர் வந்து நாங்கள் உதவி செய்கிறோம்னு சொல்லி டாய்லெட்டுகளை படம் எடுத்து போட்டு உங்களுக்கு உதவி செய்ய விருப்பம் வேண்டாம், உங்களுக்கு நல்ல சொந்த நம்பிக்கையான சொந்தங்களுக்குள்ளால செய்யுங்கோ. ஆனால் எனக்கென்றால் அப்படி ஒரு நம்பிக்கையான சொந்தங்கள் இந்த வரைக்கும் இல்லை. அது ஆதலால் எனக்கு அதை பற்றி கருத்தரிக்க விரும்பல. அல்லது அமைதியா இருங்கோ. ஆறு வினாயிருக்கு என்ன நம்பருக்கு அனுப்ப, இதுலேயே அனுப்பலாம், நான் பதில் சொல்றேன். அதை விட இதுதான் இவ்வளவு முக்கியமான விஷயம். இந்த மூன்று விஷயத்தை நான் கதைக்கணும்னு நினைச்சேன் நான். வேற ஏதாவது நீங்கள் கேட்கறண்டா கேட்கலாம். கீரை கடைக்கு எது கடை வேணும்? சரி, நன்றி ஐயா. ஓகே, அது ஏனென்றால் சீமான் என்றவர் வந்து எங்களுடைய தேசிய தலைவற்ற கொடியையும் இதையும் வச்சு அவருக்கு வந்து வெளிநாட்டுல இல்ல லண்டன்ல எல்லாம் காசு வைக்கணும், ஒவ்வொரு மாதம் காசு காசு எடுத்து கொண்டே கொடுத்து என்ன செய்ய போறீங்கள்? என்ன தமிழ்ல திருப்பி கிடைக்க போதா? தமிழ்ல கிடைக்கிறேன்டா அந்த நேரம் சீமானனை வந்து அவ அன்னையோட ரெண்டு அடிபட்டிருக்கலாமே, ஏன் அடிபடையில? ஆ ஏன் ஆயுதம் தூக்கல? நான் அப்ப என்ன தலைவர் கூப்பிட்டு சாப்பாடு தந்திருந்தால் வெடிச்சு தூள் தூளாவே போயிருப்பேன். அது என்னுடைய பாலிசி. என்றால் அப்படி ஒரு விசுவாசம், லோயாலிட்டி இருக்கணும். அண்ணன் இருக்க அண்ணையை கொண்டு அங்க இருந்து கத்துறது, திருப்பி இங்க வந்திருந்து கொண்டு இப்ப இந்த திருப்பி அண்ணன் இல்லைன்றவொடனே திருப்பி கத்துறது. நான் கூட எங்களுடைய கொடி அரசியலையோ அல்லது எங்களுடைய அந்த கொள்ளையிலையோ ஒன்றையுமே பாவிக்க மாட்டேன். எனக்கு அது தேவையில்லை. ஏன் ஏனென்றால் அது வந்து ஒரு கடவுளுக்கு நிகரான ஒரு உன்னத தியாகம். அதுகளை வச்சு அரசியல் செய்து என்னத்தை காண போறோம்? என்ன அவங்களோட ஆன்மாக்கள் உங்களை பார்த்து எப்படி சிரிக்கும்? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் தான் அந்த யுத்தத்துல அடிபட்ட ஆக்களண்டா சீனா இருந்து பயணிக்கோ, சீமானோட சேர்ந்து பயணிக்கலாம் மன்னிச்சு கொள்ளுங்க. இப்போ ஜோதிச்சு பாருங்க, நீங்கள் அந்த யுத்தத்தில் கணவர் நின்றாக்கள் வந்து யுத்தத்தில் நின்றுக்க மாட்டீங்க. நீங்கள் நேற்று முந்தின பிறந்த ஆக்கள், நீங்கள் நிற்கிறீங்க, அடிக்கிறாங்க, இது கழுத்துக்களாலையும் மதுக்களாலையும் இதுக்களாலையும் ரவுண்ட்ஸ் போகுது. நீங்கள் காலில் நெஞ்சில காயம்பட்டு கை ரெண்டும் இல்லாமல் விழுந்தது கிடந்து துடிக்கிறீர்கள். எப்பயோ காப்பாற்று கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு ஆமிக்களாலையும் தப்பி வந்து நிற்கிறீங்க. கிளிநொச்சியில் இப்போ உங்களுக்கு ஒரு வருமானம் இல்லை. இப்போ நியூஸ் பாக்குறீங்க, சீமான் அவர்கள் எங்களுடைய தேசிய கொடியை தனது கொடியை அறிவித்தார். கோபம் வருமோ இல்லையோ? அதே கோபம் தான் எனக்கு வருது, வேற ஒன்றும் இல்லை. லண்டன்ல இருக்கிறார்கள், கனடாவில் இருக்கிறார்கள், காசு சேர்க்கிறார்கள், தயவு செய்து அடிக்கடாப்பா. யாராவது யாராவது இல்லை இந்த வெளிநாட்டில் வந்து காசு வைப்பான் தானே சீமானு கண்டுவன் நரேந்திரா மாதிரி ஆக்கள் சீமானுக்கு காசுன்னு கேட்டால் தயவு செய்து அடியும் கூடாப்பா. உங்களுக்கு ஆம்பளையில் தானே, கை காலில் ரத்தம் இருக்குதானே, காசு சேர்த்தால் அதாவது வந்து நினைக்கல வெளிநாட்டில் வந்து அப்படி காசு சேர்க்கறதுக்கெல்லாம் சட்டமானதான்னு சொல்லி நீங்க கூப்பிட்டு வச்சு கடைக்கு வச்சு கொஞ்சி போட்டு குஜி கூழுக்கு கொஞ்சின மாதிரி கொஞ்சி போட்டு ஒரு வீடியோ போடு. அது பிறகு வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தருக்கும் ஒருத்தருக்காண்டியும் காசு சேர்க்க தேவையில்லை. அவன் அவன் இப்ப எனக்கு கூட ஒருத்தரும் ஒரு சதம் அனுப்ப தேவையில்லை. உங்களுக்கு அனுப்புறேன்னா ஒரு கட்டமைப்பை நிறுவ நிறுவினா பிறகு ஒரு ஒரு நிதியம் ஒன்று நிறுவினா பிறகு அதுல ஜட்ஜ் மேரையும் மற்றது வந்து படிச்சாக்களையும் நினைக்கிறேன் ஒரு ஒரு நம்பிக்கை உள்ளாக்கள் கட்டாயம் படிச்சாக்கள் தான் இருக்கணும் முடியல. ஒரு சமூகத்துல நம்பிக்கை இருக்கார்கள். அதுக்காண்டி வந்து இந்த சிவபெருமான் சொல்லி கொண்டு தெரிஞ்சிடறவங்க இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கம்ப பாரதியும் அந்த பாரதியும் இல்லை. நான் சொல்றேன், யாராவது நீங்கள் நம்புறாக்கள் இருக்கணும் தானே, அவையை கொண்டு ஒரு கட்டமைப்பை நிறுவி அதுல வந்து எல்லாம் வெரி ஓப்பனா இவ்வளவு காசு இருக்குது, அதுல இவ்வளவு இன்கம் டேக்ஸ் பே பண்ணியிருக்கிறோம், மிச்சத்துல இவ்வளவு வீட்டு ப்ராஜெக்ட் போகுதுன்னு சொல்லி அப்படி ஓப்பனா இருக்கிற கட்டமைப்பை நிறுவி நம்பிக்கை வந்த அப்புறம் ஒரு நூறுரூவா கொடுங்கோ. அது ருப்பீஸை சொல்றேன். அதை விட்டுட்டு சும்மா போறேன் வாரம் ஒரு பார்ட்டிக்கு போறோம், அவன் அஞ்சூறு பவுன்ஸ் போட்டான், அவனோட கூட போட்டு காட்டணும் பண்ணுறதுக்கான எழுநூறு பவுன்ஸை போட வேண்டாம். ஓ சத்தியத்தின் புரட்சிகரன், நீங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லையா? இல்லை, இப்பவும் சாப்பிட்டு தான் இருக்கேன், எப்படி வசதி? வேற பிளாக் பண்ணியாது புரட்சி காலத்தை. அதுதான் என்ன எனக்கு சொல்லலும். அதை விட நீங்கள் ஏதாவது சொன்னால் இந்த இதுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்துட்டு இது பண்ணுறேன். மற்றபடி சீமானோட இனிமே இந்த அரசியல் பயணிக்காது. எனக்கு கொடி அரசியலோ அந்த கொடியில வச்சு விற்கிறதோ அல்லது அந்த அவங்களுடைய பேரை பாவிக்கிறதோ அதான் அதை வடிவ எழுதுங்க. வித்யா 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 வடிவ அப்படிதான் எழுதணும். அந்த கொடியை வச்சு பாய்க்கிறதோ இல்லாட்டி திருப்பி தமிழெல்லாம் கிடைக்குமன்றதையோ இல்லை. எங்கண்ட சனம் இப்போ இருக்கிற சனத்துக்குரிய வாழ்வாதாரங்களை தேடி கொடுத்து கொண்டு அதுக்கு பிறகு ஒரு ஒழுங்கான சமூக கட்டமைப்பை மாற்றிக்கொண்டு அதுக்கு பிறகு சிந்திப்போம். ஒவ்வொரு உங்களுக்கு அப்ரஹாம் மாஸ்லோட ஹையராக்கியல் தியரி தெரியாட்டி போய் படியுங்கோ. ஃபர்ஸ்ட்டாக உணவுட உரையில், அதுக்கு பிறகு தான் செல்ஃப் ரெக்கக்னேஷன், அதுக்கு மேலே தான் செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் அப்படி இப்படின்ட்டு வரும். உங்களுக்கு தெரியாட்டி போய் படிங்க. இப்போ எடுத்த வீச்சுக்கு நாங்கள் தேசியம் காய்ச்சி அப்படியெல்லாம் விற்க தேவையில்லை. என்ன பற்றி இதுக்கு மேலே எனக்கு கருத்து தெரிவிக்க விரும்பல. இப்போ நீங்கள் கொடுக்குறாண்டால் சீமானுக்கு இல்லை, இந்த சாமானுக்கும் காசு போடலாம். எந்த காசு இல்லை தானே, எனக்கு ஒரு காசும் வேண்டாம். நான் ஒருத்தர்ட்ட காசும் கேட்க மாட்டேன். என்னுடைய பர்சனலாக எனக்கு அனுப்புகிறார்கள் ஒன்று ரெண்டு பேர் அனுப்பியிருக்கிறேன். அதுக்கு அவைக்கு நான் சொல்லியிருக்கிறேன் என்னென்ன விஷயத்தில் நான் அந்த காசு பாய்க்கிறேன். நேற்று கூட நான் சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு அக்கா ஒரு ஆள் டூ லேக்ஸ் ஆகில காசு தந்தவா, அதில் one lakh and twenty nine thousand seven hundred வந்து பே பண்ணியிருக்கிறேன் இந்த பேங்க் லோனுக்கு. அது அவள் பாசத்தில் தான் நான் பே பண்ணிக்கிறேன். அக்கா அக்கா நீங்கள் எனக்காண்டு தாரீங்களா, தமிழ் மக்களுக்கு உதவி செய்யணும் தாரீங்க இல்லை? அப்போ இது உனக்கடா பெட்ரோல் அடிக்கிறதுக்கும் அதுக்கும் இதுக்கும் நீ அங்கே இங்கேயும் ஓடி திரிறாய், சாப்பிட்றதுக்கு இடம் இல்லை, அப்போ நான் அதுக்காண்டு தந்திருக்கேன். அதால நான் அந்த காசு எடுத்து பேங்க் லோனுக்கு பே பண்ணிக்கிறேன். நேற்று சிடிஎம்ல பே பண்ணியிருக்கிறேன். இதை விட நீங்கள் ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம். மற்றது மற்றது அதுக்காண்டி இந்தியாவில் இருக்கிற தமிழர்களை வெறுக்கிறதாகவோ அல்லது மலேசிய தமிழர்களை வெறுக்கிறதாகவோ அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் எங்கண்ட தனித்துவமான உண்டை மற்ற நாட்டில் இருக்கிறார்கள் பாவிக்கலாது. அதாவது கொப்பிரைட் ப்ரொடெக்ட் பண்ணி இருக்கு. சரிதான், நானும் பாவிக்க மாட்டேன்.
எதிர்காலத்தில் அந்த கொடி எல்லாத்தையும் கொண்டு திரிஞ்சு கொண்டு ஓட் கேட்குற எல்லா மேலையும் இல்லை. ஆனால் ஒரு நாளைக்கு அந்த கொடி பறக்கும். அதே மாதிரி அந்த கொள்கைகள் ஒரு நாளைக்கு திருப்பியும் எடுத்து கதைக்கப்படும். சரிதானே? அதுக்கு காலம் இருக்கு. எடுத்த என்ன எடுத்த விதத்தில் செய்யலாது. ஆனால் சாகிறதுக்கெல்லாம் நான் செய்வேன். எல்லாம் டப்புன்னு போடுங்க. Right, thank you so much. சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன். வடிவா இருந்து ஜோதிச்சு பாருங்க. மற்றது அனுரகுமார திசாநாயக்க இப்போ ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தேன் நான். அனுரகுமார திசாநாயகண்டு இதில் வந்து நாங்கள் ஆழமாக பார்க்குறோம்ண்டு. இப்போ நீங்கள் ஆழமாக பார்க்குறோம்ன்ற அர்த்தம் வந்து என்ன, அவர்கிட்டயே போய் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்ல போறீங்களா? இல்லை. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒன்று, அனுர வின் பண்ணினால் தனி சிங்கள சட்டங்கள் கொண்டு வந்து நாங்கள் அடக்கப்படுவோம், ஒன்று. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், ரணிலோ அதை பற்றி சொல்ல தேவையில்லை. அவ வின் பண்ண மாட்டோம், வின் பண்ணினா அது வேற பிரச்சனை. ஆனால் சிங்களீஸ்ல நான் பொதுவாக நான் கதைச்சதுக்கு சிங்களாக்கள் முழு பேரும் சொல்லியிருக்கிறேன், இல்லை தாங்கள் கட்டாயம் வந்து அனுரகுமார திசாநாயகம் மட்டும்தான் சப்போர்ட் பண்ண போறோம்னு எல்லா குடும்பத்திலையும் சொல்லி கொண்டிருக்கிறோம். சிங்கள சமூகம் ஒரு மாற்றத்தை தே- தேடிக்கொண்டு இருக்கு. ஆனால் அவர் வந்தால் எங்களுக்குரிய பிரச்சனையை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதை சில பேர் சொல்லியிருந்தா இந்தியா வந்து ஐஎம்எஃப் கடனை தராது, அமெரிக்கா தந்த கடனை கேட்குமான்னு சொல்லி. அமெரிக்கா வந்து ரணிலுக்கு கொடுக்கல காசு, அது வந்து நாட்டுக்கு கொடுத்த காசு. அதை ஏதாவது ஒரு வழியில நாங்கள் திருப்பி எல்லா ஏதோ ஒரு வழியில அன்ற ஆட்சிக்கு பிறகு திருப்பி கொடுக்கறதுக்கு ஒரு கட்டாயம் ஒரு பிரச்சனை வேற வேற ஏதாவது ஒரு வழி ஒன்றை கண்டுபிடிப்பினோம். அந்த நேரம் தமிழாலையும் நாங்கள் என்ன கண்ட்ரிபியூட் பண்ணலாமான்னு பார்ப்போம். ஆனால் இந்த முறை நான் பெரும்பாலும் நினைக்கிறேன் நான் தான் வெளில போறாரு. எங்களுடைய பொது வேட்பாளர் வந்து இப்ப பல்ட்டியா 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 அடிச்சோன்னு இருக்கார். நான் நினைக்கிறேன் ஒரு கடைசி மூன்று நாளைக்கு முன்னம் பொது வேட்பாளர் சொல்வார் பெரும்பாலும் நீங்கள் வந்து முதலாவது வாக்கு எனக்கையும் ரெண்டாவது வாக்கை சஜித்து கொண்டு, ஏனென்றால் அவர் பெரிய அமௌண்ட் கேட்டுக்கொண்டிருக்கார் சஜித்து. சஜித்து அந்த காசு இல்லைன்னு எனக்கு வடிவா தெரியும். ஸோ இந்தியா தான் அந்த காசை பொது வேட்பாளர் கொடுக்க போகுது. கொடுத்த உடனே அவர் சொல்ல போறார், நீங்கள் எனக்கு முதல் வாக்கு, ரெண்டாம் வாக்கு சஜித்து கண்டு இவர் சொல்ல போறார். மூன்றாம் வாக்கு எனக்கு தெரியாது, யாருக்கு சொல்ல போற, காசு யார்கிட்ட வேண்டான்னு தெரியாதானே. கடைசி நேரத்துல இந்த மனசுல உள்ள சொல்லுவேன், இப்படி இப்படித்தான் இவ்வளவு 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 காசு வேண்டியிருக்கணும், இனி மக்களே நீங்களே பார்த்து ஓட்டை போட்டுக்கொள்ளுங்க. ஒருத்தரும் படிக்காதவன் இல்லை தானே, ஓட் கையில வச்சிருக்கான ஒவ்வொருத்தருமே சுய புத்தி உள்ளால் தானே. ஸோ அதனால நான் சொல்லுவேன் இப்படி இப்படி நடந்து கொண்டு இருக்கு. Yes, very good Mithula Balasingam, வடிவாளி இருக்கிறீங்க. சீமான் நமது போராட்டத்தையும் தலைமையையும் போராளிகளையும் கொச்சைப்படுத்தும் ஒரு அற்ப அற்ப அரசியல் பேர்வழி. நிச்சயம் அதுக்கு கொப்பிரைட் இருக்கு, வேறு யாரும் கையில் எடுக்கக்கூடாது, அது அவர்கள் தான் தொட முடியும். உண்மைதான். இப்ப போராடி போட்டு வந்திருந்து இந்த போராளிகளா இருக்கிறேன் தானே ஒரு கொஞ்சம் பேர் போராளி, அவையும் ஏற்ற பக்கம் நிக்கணும்னு எனக்கு தெரியல. பட் அவங்களுக்குரிய ரைட்ஸ் வந்து வேற. அவங்க வந்து ஒரு காலத்துல இப்படி ஒரு ரவுண்ட்ஸ் வந்து அடிச்சா பரவாயில்லைன்னு நின்றாக்கள். நாங்கள் என்ன செஞ்ச நாங்கள் அந்த காலத்துல உதயன் பேப்பர்ல பேப்பரை வாய்ச்சி கொண்டு வந்தோம், மற்றது விளம்புரியையும் தினக்குரலையும் வாய்ச்சி கொண்டும் நியூஸையும் கேட்டுக்கொண்டு இன்றைக்கு இருபத்தி மூணு பொடியா செத்து போனாங்களாம். என்ன கவலையாக தான் இருக்குது. நேற்று இயக்கம் பின் வாங்கிட்டாம் என்ன ரெண்டு கதைச்சு கொண்டு இருந்தாங்கல்லாம் இப்போ ஃபேஸ்புக்கை பார்த்து கொண்டிருக்கோம். அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், அதான் உண்மை. ஸோ அதில் கன பேருக்கு வந்து அண்ணா தம்பி அப்போ சொல்லி அங்கே செத்துருக்காங்க, உண்மையாண்டு இல்லை. ஆனால் நான் சொல்கிறேன் அந்த சின்ன பொடியில் சொல்கிறேன், அது ரெண்டாயிரத்து அஞ்சுக்கு பிறகு பிறந்தாக்களை. எனிவே அது அவைக்கு விளங்காது. அவ தான் இதில் வந்து கொமெண்ட் எழுதி கொண்டிருப்பேன் நம்ம நினைக்கிறேன். பார்ப்போம், நாங்கள் உன்னிப்பாக அவதானிப்போம். கடைசியாக வரும் வரைக்கும், தேர்தலை கிட்ட வரைக்கும் உன்னிப்பாக அவதானிப்போம். எங்களுடைய அரியநேந்திரன் அவர்கள் வந்து ஏதாவது குளறுபடி வேலை செய்வாருண்டா கடைசி நேரத்தில் நான் சொல்லுவேன். அதை மக்களே தீர்மானிக்கட்டும். நான் யார் மக்களுக்கு சொல்றதுக்கு? நீங்கள் போய் அவருக்கு ஓட் போடுங்க, இவருக்கு போடுங்க. நான் சொல்லுவேன், நான் இப்படி இப்படி பிரச்சனை இருக்கு, அதனால என்னுடைய ஓட்டை இவருக்கு நான் போடுறேன் என்று நான் சொல்லுவேன். அந்த டைம்ல மக்கள் விரும்பினா நான் போடுற ஆளுக்கு போடலாம். இல்லை நாங்கள் வந்து வித்தியாசமா போட போறோம்னு சொன்னா ரணிலுக்கு போடுறாங்க, ரணிலுக்கு போடலாம், சஜித்துக்கு போடுறாங்க. வாக்குன்றது உரிமை, அவரை விட்ட உரிமை. நாங்கள் இப்போ இவர் சுமந்திரன் சொல்லி கொண்டிருக்கிறார், நாங்கள் தமிழர் கட்சி முடிவெடுத்திருக்கிறோம், அதுக்கு போடணும், நீ முடிவெடு, அது சனம் வேற முடிவெடுக்கின்றது அவங்கண்ட விருப்பம்டாப்பா. கையில் அவனவன்ட கையில இருக்கோ இல்லையோ ஓட் உங்கள்கிட்ட கையில தரையில தானே போடுங்கன்னு சொல்லி. ஸோ அவன் அவன் யார் யாருக்கு போடணும்னு யோசிக்கிறான். ஒவ்வொருத்தனும் புத்தி உள்ள மனுஷன். தமிழன்ற புத்தியை வந்து உலகமே வியக்கிறது. ஸோ அவனுக்கு தெரியும் யாருக்கு போடணும்னு, அவங்க போடுவாங்க. நான் சொல்வேன், நான் இவருக்கு போடுறேன், எந்த கருத்தை ஆதரிக்கிறார்கள் நான் சொல்ற அளவுக்கு போடலாம். இல்ல சுமந்திரன் சொல்றதான் சரின்னு நினைக்கிறார்கள், சுமந்திரன் சொல்ற அளவுக்கு போடலாம். இல்ல வந்து யாரு சாணக்கியன் சொல்ற சரி என்று மக்க மட்டக்களப்பாக்கள் யாராவது ஜோதிச்சிங்கன்னா சாணக்கியன், பிள்ளையான் சொல்ற சரி நினைச்சிங்கன்னா பிள்ளையானுக்கு போடுங்க, பிள்ளையான் சொல்ற அளவுக்கு போடுங்க. யார் சொல்ற சரியன்றதை தேர்தல் தீர்மானிக்கும். விட வரைக்கும் பார்ப்போம், சரிதானே? அதுதான் உண்மை. மற்றபடி நான் யாரையோ என்ன ஃபாலோ பண்றாங்களோ திணிக்கவோ, நீங்க போய் அதுக்கு போடுங்க இதுக்கு, நான் யாரப்போ உங்களை சொல்றதுக்கு, நான் யாரம்மா, நான் நீங்கள் அதுக்கு போடுங்க இதுக்கு சொல்ல, நான் ஒரு சாதாரண மனுஷன், ஒரு படிச்ச டாக்குத்தரன்னு சொல்றாங்க, அதையும் எடுக்க போறான்னு போட்டுக்கு அவ்வளவுதான், எனக்கு அதுக்கு மேலே இல்லை. ஸோ நான் சொல்ல மாட்டேன் அவருக்கு போடுங்க இவருக்கு போடுங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. ஒவ்வொரு வாக்கும் உங்களுடைய வாக்கும் உங்களுடைய டிசிஷன், எந்த டிசிஷன்ஸ் இல்லை. ஸோ அதனால நான் யாரு இப்போ பொலிட்டிக்ஸ் சம்பந்தமான உங்களோட டிசிஷன் என்ன, எப்பவுமே நான் இப்போ சொல்லி கொண்டிருக்கேன், சங்குக்கு தான் நான் ஆதரவு உண்டு. சங்கே சொல்ல போது தான் சஜித்துக்கு ஆதரவு ஒரு நியூஸ் வந்து எனக்கு வந்திருக்கு. அப்படியான நேரத்தில் சங்குக்கும் ஊத வேண்டி இருக்கும். பட் அது இப்படி வரக்கூடாது சங்கை கிரியேட் பண்ணி நான் எல்லாருக்குமே சொல்லி கொண்டிருக்கேன். நான் கால் பண்ணி பிரான்ஸ்ல இருந்து கனடால இருந்து எல்லாருக்குமே சொல்லி கொண்டிருக்கிறேன், அன்னை அப்படி செய்ய விடாதீங்கோ, அப்படி போட்டா தமிழன் துரோகியா போயிடுவான், நாங்களும் இவருக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு கருத்து தெரிவிக்கலைன்னு சொல்லி கணவர் கேட்டு இருந்துச்சு. நான் சங்கு அப்படிலாம் இவன் கருத்து எல்லாம் எதிர்பார்க்கலாம் மேலே இல்லை, நான் சிறுகிறேன் இல்லை தானே. அப்போ நன்றி போய் சொல்றதுக்கும் பொன்னாட போட்டுக்காக வரைக்கும் நான் ராமநாதன் அர்ச்சுனா, என்னால் முடிஞ்சவே நான் சொல்லுவேன். நீங்களே அதை கேட்டு நீங்களே ஜோதிச்சு கொள்ளுங்கோ. நான் இப்போ அன்றாவுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறேன் இல்லை, அனுராவை உன்னிப்பா அவதானிக்கிறேன். இவர் அவன் அவன் நல்லவன், அவன் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து சொல்லிக்கான் நான் தான் வெளில போறேன், ஆனா நீங்கள் ஆதரிக்கேல என்று ஒரு பேர் எடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு விரட்டல் ஒன்று விட்டுருக்கார். ஆதரிக்கேல என்று சொல்லி ஒன்று ஒரு பேர் எடுத்தீங்கன்னா அப்புறம் பார்த்து கொள்வோம். அந்த விரட்டல் தான் எனக்கு பிடிக்கல, அதான் நான் உன்னிப்பா கவனிப்பேன் உண்டு. முதல் கூட அனுராவுக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு சொல்லி நான் யோசிச்சேன். ஆனால் இந்திமா வந்து மாதிரி ஒரு முட்டாள்தனமான அறிவிலியல் வந்து காய்ச்ச கதையிலால தான் நான் அதில் கையை விட்டுட்டேன். ஸோ சொல்றதை சொல்லியிருக்கிறேன், தீர்மானிக்கிறது நீங்கள், தெரிவிப்பது நாங்கள். அதாவது என்னால் இப்படி இப்படி நடக்கின்றதை சொல்லிடும். ஒவ்வொரு தமிழன் ஜோ யோசிச்சு வாக்கு போடணும். நான் யாருக்குமே சொல்ல மாட்டேன் நீங்க இவருக்கு போடுங்கோண்டு, நான் யாருக்கு போடுறேன்னு சொல்லுவேன். என்ன பிடிச்சாக்கள் நான் போடுறாக்களுக்கு போடுங்க, அவ்வளவுதான்.
நீங்கள் தங்கள் தந்தை இப்போது என்ன இருந்தாலும் இப்போ என்ன கூறியிருப்பார்? அப்பா சொல்லியிருப்பார். அப்பா எனக்கு சொல்கிற விஷயம் வந்து ஒரு காதால கேட்டு மற்ற காதால விடு, எல்லாட்ட ஒப்பீனியனையும் தலையில் எடுத்து போட்டுக்கொண்டு தேவையில்லை. அதால் நேற்று அண்ணா அடுத்தவர் ரகுராமன் எடுத்து ஏதோ கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் காய்ச்சவர். நான் போன சாயலம் விட கிட ஓமம் ஆ சரி அண்ணா என்று வச்சுட்டேன். ஏனென்றால் எனக்கு என யாருமே என்னை வந்து திருப்புறது பிடிக்காது. அதாவது வந்து நான் வடிவாக யோசிச்சு தான் முடிவெடுக்கிறேன். நான் எடுத்த வீச்சுகள் முடிவெடுக்கிறேன். ஸோ அவை இவ வந்து எனக்கு அட்வைஸ் பண்ண இயலாது. அப்பா அடிக்கடி சொல்கிற விஷயம் வந்து ஒரு காதால கேட்டு மற்ற காதால விடுண்டு. நான் இப்போ காதலை கேட்குறதையும் விட்டுட்டேன். அவ சொல்கிறத அப்படி சைடு ஃபோன் அங்கே வச்சு ட்ரை பண்ண ஆஹா ஓமம். ஸோ பிறகு அவர் ஏதாவது கேள்வி கேட்டாலும் அதே மாதிரி இருக்கும். ஆஹா ஓமம், என்னடா நான் கேள்வி கேட்குறேன் நீ ஏதோ ஆஹா ஓமம்ன்ற. ஓ கேள்வியோ கேட்குறீர்கள், கேட்கல காரோடி கொண்டு திருப்பி சொல்லு. அது என்னுடைய ஸ்டைல். அதாவது வந்து அப்பா இருந்தாலும் அப்பா தான் நான் சொல்லி தருவேன். மற்ற அப்பா அடிக்கடி சொல்லுவார், நம்ப நட, வாழ்க்கையில் ஒருத்தரையும் நம்பி நடவாது என்று சொல்லி. சரிதானே? அதாவது வந்து எல்லாரும் முன்ன நம்பணும், அவன் நம்பிக்கையுரியவனா சாகணும். ஆனால் ஒருத்தரையுமே நம்ப, அது தந்தை வாக்குன்றது ஒரு கோடி கொடுத்தாலும் வந்து திருப்பி கேட்கலாம் அந்த குரல். நம்ப நடராசா, ஒருத்தரையும் நம்பி நடக்காத. அதாவது ஒருத்தன் சொல்றதை நம்பாத, பட் அவங்க நம்பக்கூடிய மாதிரி நடன்னு சொல்றது தான் அப்பா தந்த வேத வாக்கு. இந்த வரைக்கும் செய்து கொண்டிருக்கேன். Thank you so much. மீண்டும் அடுத்த ஒரு live ல சந்திப்போம். Have a good day.